கண்ணாடி முன்னாடி இந்த விஷயத்த அந்த மாதிரி செஞ்சா உங்களுக்கு இருமடங்கு திருப்தி கிடைக்குமாம். வெவ்வேறு பாலியல் நிலைகளில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் மற்றும் கண்ணாடியை பார்ப்பதன் மூலம் எப்படி உணருவீர்கள் என்பதை பார்க்க, புதிய பாலின நிலைகளை முயற்சிக்க உந்துதலாக நீங்கள் அதிக நம்பிக்கையுடன் உணர்கிறீர்கள். உடலுறவு என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமானது. உங்களுக்கு இருமடங்கு இன்பத்தை தரக்கூடிய ஒரு செயல். ஆனால் நீண்ட காலமாக ஒரு மாதிரியான உடலுறவை நீங்கள் கொண்டிருந்தால், அது உங்கள் பாலியல் வாழ்க்கையில் சலிப்பை ஏற்படுத்தும். உங்கள் பாலியல் வாழ்க்கையை சுவாரஸ்யமானதாக மாற்ற சில புதிய விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அவ்வப்போது சில புதிய விஷயங்களை முயற்சி செய்யும்போது, அது சலிப்பாக மாறாமல் சிறப்பானதாக மாறும். உங்கள் உடலுறவை புதியதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் மாற்ற மிரர் செக்ஸை முயற்சி செய்யுங்கள். ஒருவரோடு ஒருவர் நெருக்கமாக இருப்பது உண்மையில் எப்படி இருக்கும் என்பதைப் பற்றிய அனுபவத்தைத் தவிர, கண்ணாடி முன் செல்வது உங்கள் பாலியல் வாழ்க்கைக்கு சிறந்தது. உங்கள் வீட்டில் கண்ணாடிகளை வைத்து, அதற்கு முன்னால் உடலுறவு கொள்ளுங்கள். நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு, உடலுறவு கொள்வது உங்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுக்கும். உடலுறவில் நீங்கள் கண்ணாடியை பயன்படுத்துவதற்கான சில முக்கிய காரணங்களைப் பற்றி இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று. உடலுறவுக்கு கண்ணாடியை ஏன் பயன்படுத்த வேண்டும்? கண்ணாடியை உங்கள் பாலியல் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இணைப்பது முக்கியம். ஏனெனில் உங்களின் பாலியல் வாழ்க்கையின் பிம்பங்களை கண்ணாடி உங்களுக்கு அப்படியே பிரதிபலிக்கும். ஒவ்வொரு முறையும் இதை செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். ஆனால் உங்கள் பாலியல் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக மாற்ற, இருமடங்கு இன்பம் பெற மிரர் செக்ஸை முயற்சி செய்யலாம். இரண்டு. செக்ஸ் பார்வைக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். கண்ணாடியில் நீங்கள் ஒருவரையொருவர் உடலை ரசிப்பதை நீங்கள் பார்க்கும்போது, நீங்கள் இதுவரை இல்லாத ஒரு நம்பிக்கையை பெறுவீர்கள். மேலும் இது உங்கள் செக்ஸ் உந்துதலை தூண்டுகிறது. பெண்கள் உடலுறவின் போது பாலுறவு அல்லாத எண்ணங்களை கொண்டிருப்பதால், இந்தச் செயலில் தங்களை மனரீதியாக ஒருமுகப்படுத்திக் கொள்ள கண்ணாடி உதவுகிறது. இது உங்கள் செக்ஸ் ஆசையை இருமடங்கு தூண்ட உதவும். மூன்று. உடலின் மீது அதிக நம்பிக்கையுடன் உணர்கிறீர்கள். உடலுறவு கொள்ளும்போது கண்ணாடியில் உங்களை பார்க்கும்போது, உங்கள் உடல் வடிவம் எப்படி இருந்தாலும், உங்கள் துணை உங்கள் உடலை ரசிக்கிறார் என்பதை உணரும்போது, உங்கள் தோற்றத்தின் மீது உங்களுக்கு அதிக நம்பிக்கை ஏற்படும். உங்கள் சொந்த தோற்றத்தை பற்றி நம்பிக்கையுடன் இருப்பது உடலுறவுக்கு மட்டுமல்ல, மற்றவற்றிலும் மிகவும் முக்கியமானது. இது உங்கள் ஆளுமையை அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் உடல் சுயத்தை பற்றி நீங்கள் நன்றாக உணர்கிறீர்கள். நான்கு. புதிய பொசிஷன்களை முயற்சி செய்ய உந்துதல். வெவ்வேறு பாலியல் நிலைகளில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் மற்றும் கண்ணாடியை பார்ப்பதன் மூலம் எப்படி உணர்வீர்கள் என்பதை பார்க்க, புதிய பாலின நிலைகளை முயற்சிக்க உந்துதலாக நீங்கள் அதிக நம்பிக்கையுடன் உணர்கிறீர்கள். உங்கள் பிரதிபலிப்பை பார்க்கும்போது நீங்கள் அதிக உற்சாகமடைவீர்கள். மேலும் அந்த குறிப்பிட்ட செயலை அதிகமாகச் செய்ய அது உங்களை தூண்டுகிறது. ஐந்து. காட்சி நினைவுகள். இணையத்தில் செக்ஸ் வீடியோக்களை அல்லது புகைப்படங்களை பார்ப்பதற்குப் பதிலாக, கண்ணாடியில் நேரலையில் உங்களை பார்த்து, அந்த நினைவுகளை ஏன் எப்போதும் வைத்திருக்கக்கூடாது.
சித்திர நினைவுகளை வேறொருவரின் வழக்கமான காட்சிகளால் ஒருபோதும் ஈடு செய்ய முடியாது. கண்ணாடி முன் நீங்கள் உடலுறவு கொள்ளும் கிராபிக்ஸ் சுயின்பத்திற்கும் இருமடங்கு மகிழ்ச்சியை பெறலாம். ஆறு பார்வையை தூண்டும். ஆண்கள் மிகவும் அழகான தங்கள் மனைவியை நிர்வாணமாக பார்க்கிறார்கள். இதில் கணவன் மனைவி இரண்டு பேரும் பயனடைகிறார்கள். உடலுறவு அல்லது பிற முன்விளையாட்டுச் செயல்களின் போது கண்ணாடிகள் ஒரு பெண்ணுக்கு பாலியல் ஆசையை அதிகமாக தூண்ட உதவுகிறது. உடலுறவில் ஈடுபடும்போது பெண்கள் மனதளவில் கவனம் செலுத்துவது கடினமாக இருப்பதால், என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு மிரர் செக்ஸ் உண்மையில் உதவும். ஏழு பாலியல் ஆசையை தூண்டுகிறது. பாலியல் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கும்போது உங்களை கவர்ச்சியாக உணர அனுமதித்தால், அது உங்கள் உடலுறவின்போது உற்சாகத்தையும் பாலியல் ஆசையையும் தூண்டும். நேரத்தை மிகவும் வேடிக்கையாகவும் சுவாரஸ்யமாகவும் உணர இது ஒரு வழியாகும். உங்கள் இதயம் துடிக்கும் போது மற்றும் உங்கள் மனம் துடிக்கும் போது, அது உறவில் பாலியல் நெருக்கத்தை மிகவும் சிறப்பாக்குகிறது.